ஓம் நம சிவாய. பெயரில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்கும் அதன் ஒலி அமைப்பை பொறுத்து தனிப்பட்ட சில குணங்களும் ஆற்றலும் உண்டு. இது எண் கணித ஜோதிடத்தில் முக்கியமாகும். பெயரியல் ஜோதிடம் அடிப்படையில் ஒருவரின் பெயரில் ஆதிக்கம் செலுத்தும் எழுத்துக்களின் தன்மையை பொறுத்து அவரின் குணாதிசயங்களை பலாபலன்களையும் கணிக்கும் வழக்கம் உண்டு. உலகளவில் பெயர்களின் முதல் எழுத்தாக அதிகம் இடம்பெற்ற எழுத்து ஏ என்பது. இந்த எழுத்தின் ஆதிக்க எண் ஒன்று. ஆதிக்க கிரகம் சூரியன். இந்த எழுத்து ஆக்கபலம் கொண்டது. மனிதர்களின் பெயரிலும் தொழில் நிறுவனங்களின் பெயரிலும் இந்த எழுத்து அதிகம் இடம்பெறுவது சிறப்பு. முதல் எழுத்தாக வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த எழுத்தை பெயரில் முதல் எழுத்தாக வைத்தால் எண்ணிக்கையில் அதிகமாகவோ கொண்ட நண்பர்கள் சூரியனை போன்று புகழிலும் செயலிலும் ஜொலித்து விளங்குவார்கள். வாழ்வில் இருளை நீக்கி ஒளியை தரும் ஆற்றல் கொண்டது இந்த எழுத்து. மனித உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் வல்லமை பெற்ற இந்த எழுத்து வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளக்கூடியது. வீழ்ச்சி அடையும் பொழுது தடுத்து நிறுத்தக்கூடியது. இது எப்போதும் நன்மையையே செய்யும். இந்த எழுத்தை தங்கள் பெயரில் முதல் எழுத்தாக அமையப்பெற்றவர்கள் ரொம்ப புத்திசாலியாக இருப்பார்கள். அறிவுள்ளவர்களாகவும் நிர்வாகத்திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். கலைகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். தலைமை பதவிக்கு உரிய தகுதி பெற்றவர்களாகுவார்கள். சாதாரண மனிதனையும் திடீரென்ற மேல்நிலைக்கு கொண்டு செல்லும் ஆற்றல் கொண்டது இந்த எழுத்து. புகழ், கௌரவம், பதவி போன்றவைகளை தரும். நேர்மையாக இருக்கச் செய்யும். ஆகவே ஏ என்ற எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டவர்களுடைய குணாதிசயங்கள் இவை. அதனால்தான் பெயரியலில் சில பேர் இந்த ஏ என்ற எழுத்தை குறிப்பிட்ட இடத்தில் சேர்த்து பெயரின் எழுத்துக்களின் எண்ணிக்கையை கூட்டிக் கொள்கிறார்கள். இயல்பாகவே நமக்கு ஏ என்ற எழுத்தில் நமது பெயர் ஆரம்பித்து நமது பெயரிலும் ஏ என்ற எழுத்து அதிகப்படியான எண்ணிக்கையில் வந்தால் அப்படிப்பட்டவருக்கு நல்ல யோகமும் நல்ல பதவியும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நமச்சிவாய.